ஹேய் செடி எடுத்து குடுடா சீக்கிரமா. எடுத்து எடுத்து லோடு ஏற்றணும் சீக்கிரம். வியாபாரத்துக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. சீக்கிரமா செடி எடுத்து கொடு. நான் எடுத்து ஆரண்டி. மேலே ஒய்யாரமா ஏறி உக்காந்துக்கிட்டா எடுத்து எடுத்து ஆண்டி எடுத்து அடுக்கு. சீக்கிரமா அடுக்குறே. சரிடா, எடுத்து குடுறா. அந்த ரோஸ் செடி எல்லா செடியும் எடுத்துட்டு வாடா. நான் நான் எடுத்து எடுத்து வைக்கிறேன் பாரு. சீக்கிரமா வச்சிடுறேன், நீ எடுத்து கொடு. நின்றுக்கிட்டே இருக்காதடா, எடுத்து குடுறா. நான் எடுத்து வச்சிருக்கேன் பாரு, அதை மாதிரி தான் எடுறி. உட்காந்துருக்காதடி, சீக்கிரம் ஏறி. டாடி வந்துருவாங்க, மரங்குள்ள சீக்கிரம் எடுக்கலாம். இன்ன வரைக்கும் இவ்வளோதே ஏத்துனீங்களா அப்படின்னு கேட்க போறாம. எடுறா சீக்கிரம். எடி, நீ எடுத்து வைடி, நான் எடுக்கிறேன். நான் அங்கிட்டு போய் செடியெல்லாம் எடுத்துட்டு வரேன். அங்கே இருக்கிறத எடுத்து வையு. நான் எடுத்து எடுத்து அடுக்கிறது கரெக்டாக அடிச்சிருக்கேன், நான் பார்த்துக்கடா. நான் சீக்கிரமா அடிச்சு வைக்கிறேன், எடு எடு.